யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி, அல்லாஹ்வுடைய நூர் என்று சொல்லக்கூடிய முஹம்மதுர் ரசூலுல்லாஹி அவர்களை அணைப்பதற்காக வேண்டி அவர்கள் நாடுகிறார்கள். ஆனால் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் தன்னுடைய ஹபீபுடைய சிறப்பை உயர்த்தி கொண்டே உயர்த்தி கொண்டே போவான். நீங்க நாலஞ்சு வஹாபிகள் சேர்ந்து மௌலூதை நிறுத்தலான்னு பார்த்தா அது நடக்கிற காரியம் இல்லை. அது இன்னைக்கு நேத்தைக்கு தொடங்கினதில்லை. நீங்க மட்டுமல்ல, உங்களை மாதிரி எத்தனையோ வழிகட்ட கூட்டங்கள் பல காலகட்டங்களில் தோன்றி இருந்தன. அவைகளெல்லாம் இன்று முகவரி இல்லாமல் அட்ரஸ் இல்லாமல் ஆகிவிட்டன. முஅ்தஸிலா, ஹவாரிஜியா, ஜஹ்மியா, கர்ராமியா, கதிரியா, இப்படி ஏகப்பட்ட கூட்டங்கள் கழிஞ்சு போயிருக்கீங்க. அந்த பேரை உங்களுக்கு தெரியா, கேள்விப்பட்டதே கிடையாது. அது முஅ்தஸிலா. முஅ்தஸிலான என்னது? இன்டர்நெட்டா? ஹவாரிஜியா நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. இன்னைக்கு அந்த அட்ரஸே இல்லை. இன்ஷா அல்லாஹ் வஹாபிசம் அதுவும் அட்ரஸ் இல்லாமல் போகக்கூடிய ஒரு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பழைய காலங்கள் எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, பள்ளிகள்ல மௌலூது ஓதுவாங்க, வீடுகள்ல ஓதுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, இன்டர்நேஷனல் மௌலூத் கேள்விப்பட்டிருக்கோமா? இல்ல, இப்ப வந்துருக்கு. பொதுவா நம்ம ஊர்களில் உள்ள ஆட்களை மட்டும் வச்சு ஓதுவோம் பழைய காலங்கள். இன்னைக்கு அப்படி இல்லை, வெளிநாடுகள்ல இருந்து மௌலூது ஓதக்கூடிய ஆட்களை வரவழைத்து மௌலூது ஓதுகிறோம்ங்க. இந்தியாவிலும் பல பகுதிகளிலும் அப்படிப்பட்ட மௌலூது நடக்கிறது. கழிந்த வருடங்களில் கூட கோழிக்கோட்டில் நடந்தது இன்டர்நேஷனல் மீலாது கான்ஃபரன்ஸ். எத்தனையோ அரபு நாட்டு உலமாக்கள் அங்க வந்து நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலூது ஷரீஃப்களை நம்மளை விட ரொம்ப அழகாக ஓதி காண்பித்து தருகிறார்கள்.